இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் senaigalin Adhipathy Dharisana Sabaiyin சார்பிலும் தரிசன வார்த்தை என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாட்களில் பார்த்தால் அநேக குடும்பங்களில் கசப்பின் காரணமாக சண்டைகள், அதனால் பிரிவுகளும் உறவுகளில் பிளவுகளும் ஏற்படுகின்றது. மனைவி கணவன், பெற்றோர் பிள்ளைகள், அண்ணன் தம்பி, அக்கா தங்கை என்ற உறவுகள் ஒருவருக்கு ஒருவர் பேசாமல் இருப்பதும் உண்டு. குடும்பத்தை தேவன் ஸ்தாபித்தார். சாத்தான் அந்த குடும்பத்தின் அஸ்திபாரமாகிய அன்பை உறவுகளில் தணிய செய்து கசப்பான வேர்களை முளைக்க செய்திருக்கிறான். அப்படிதான் அண்ணன் காயின் தன் தம்பி ஆபேல் மேல் கசப்பு கொண்டு கொலையே செய்து விட்டான். குறைவில்லாதவர்கள் ஒருவரும் இல்லை. கசப்பு குறைகளை பெரிதுபடுத்துகிறது. கோபம் சகஜம்தான். கோபம் வராதவன் மனிதனே இல்லை, தெய்வம் என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் சூரியன் அஸ்தமிப்பதற்கு முன் தணிய வேண்டும் என்று பரிசுத்த வேதாகமம் அறிவுறுத்துகிறது அல்லவா? கோபம் தொடர்ந்து நீடித்தால் அது கசப்பாக மாறும். பின் அது பாவத்திற்கும் பின் கொலைக்கும் தற்கொலைக்கும் இழுத்துச் செல்லும். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகங்களில் அறுபத்தி நான்காம் அதிகாரம் மூன்று நான்காம் வசனத்தை வாசித்து பார்த்தால், தங்கள் நாவை பட்டயத்தை போல கூர்மையாக்கி கசப்பான வார்த்தைகள் வார்த்தைகளாகிய தங்கள் அம்புகளை நாணேற்றுகிறார்கள். தேவன் அவர்கள் அவருடைய அம்புகளை அவர்கள் மேல் ஈவார். சடுதியில் அவர்கள் காயப்படுவார்கள். தள்ளப்பட்டு கீழே விழுந்து அவர்கள் நாவுகளே அவர்களை கெடுக்கும் என்று பரிசுத்த வேதாகமத்தில் எழுதி வைத்திருக்கிறது. ஆகவே கொடியவர்களின் தீமையான அவதூறான தூஷணையான வார்த்தைகளின் நிமித்தம் நீங்கள் காயப்படாதீர்கள். உங்களை காயப்படுத்த வேண்டும் என்றே கசப்பான வார்த்தைகளை, புண்படுத்தும் வார்த்தைகளை பேசுகிறார்கள். வார்த்தைகள் உள்ளத்தில் தைத்து ஆறாத காயத்தை ஏற்படுத்தும். அது உண்மைதான். அது வாழ்வையே கசப்பாக்கும்படி செய்துவிடும். கடினமான அன்பற்ற வார்த்தைகளினால் பிரிந்து போன குடும்பங்கள் எத்தனை உண்டு. ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் ஐந்திலிருந்து பனிரெண்டு பனிரெண்டுக்குள்ளாக வாசித்து பார்த்தீர்களானால், ஒரு முறை தாவீது தன் சொந்த குமாரன் அப்சலோமின் நிமித்தம் எருசலேமை விட்டு ஓடி வருகையில் சீமேயு என்பவன் தாவீதை, பேலியாளின் மகனே, தொலைந்து போ, தொலைந்து போ என்று தூஷி தூஷித்தான். அப்பொழுது தாவீது கூட இருந்த அபிசாய், என் ஆண்டவனை தூஷிக்கிறானே, அவன் தலையை வாங்கி போடட்டுமா என்றான். தாவீது, அவன் என்னை தூஷிக்கபடி தேவன் அவனுக்கு அனுமதித்திருக்கிறார். கர்ப்பப்பிறப்பான என் மகனே என் பிராணனை வாங்க தேடும்போது இவன் யார்?
இவன் இவன் என்னை தூஷிக்கட்டும் என்றான். ஒருவேளை அவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரி கட்டுவார் தேவன் என்றும் சொல்லுகிறான். இது தாவீதின் விசுவாசமாய் இருந்தது. இந்த விசுவாசம் நம்முடைய விசுவாசமாய் மாறட்டும். உங்களை நிந்திக்கிறவர்களை நிந்திக்கிறவர்களின் நிமித்தமே நமக்கு நன்மையை கர்த்தர் சரி கட்டுவார். தாவீதின் இந்த விசுவாசத்தை தேவன் கனம் பண்ணினார். இன்னொரு சயம் சமயம் தாவீது தாவீதிடம் தூஷித்த அதே சீமேயி தாவீதுக்கு முன்பாக தாழ விழுந்து, என் அக்கிரமத்தை என்மேல் சுமத்தாமலும் என் துரோகத்தை ராஜா நினையாமலும் உமது மனதில் வைக்காமலும் இருப்பீராக, நான் பாவம் செய்தேன் என்று அறிக்கையிடுகிறான். அபிஷேகம் பண்ணின தாவீதை தூஷித்தவனை தேவன் தாவீது காலிலே விழச் செய்து கதற விட்டது போல உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் கண்கள் முன்னதாகவே உங்கள் காலத்திலேயே இப்படிப்பட்ட காரியத்தை கர்த்தர் செய்வார் என்று விசுவாசியுங்களேன். காயப்படாதீர்கள், கசப்பாய் மாறாதீர்கள். உங்கள் கண்களுக்கு முன்பாகவே அவர்களுக்கு நடக்கிறதை காண்பிப்பார். கொடிய வார்த்தைகளினால் உங்களை கசக்க செய்யும் போது கசப்பான வார்த்தைகளுக்கு பதிலாக நீங்கள் கசப்பான வார்த்தைகளை கொட்டிவிடக்கூடாது. நம் அபிஷேகத்தை இழந்துவிடவும் கூடாது. துதித்தலும் சபித்தலும் ஒரே வாயிலிருந்து புறப்படாதே. யாக்கோபு என்ற நிருபம் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் பதினோராம் வசனம். ஒரே ஊற்றிலிருந்து இனிப்பும் கசப்புமான தண்ணீர் சுரக்க முடியுமா என்று நம்மை பார்த்து கேட்கப்பட்டிருக்கிறது. உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். அப்பொழுது உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனை பலன் வரும். அப்பொழுது இப்பொழுது உங்களுக்கு வருகிற இந்த லட்சைக்கு பதிலாக வருங்காலங்களில் சந்தோஷம் வரும் என்று ஏசாயா அறுபத்தி ஓராவது அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எவ்வளோ அருமையான வார்த்தைகளினால் கர்த்தர் நம்மை தேற்றியிருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பும் இரக்கமுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, எங்கள் விண்ணப்பத்தின் சத்தத்தை நீங்கள் கேட்பீராக. எங்கள் பயத்தை நீக்கி எங்கள் பிராணனை காத்தருளுவீராக. நல்ல தேவனே, கசப்பான மாறாவாய் மாறினவர்களும் அவர்களின் கசந்து போன வாழ்க்கையையும் மறுரூபமாக்க உம்மால் தான் முடியும். எங்களை நிந்திக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்க எங்கள் உள்ளத்தை, அப்படிப்பட்ட உள்ளத்தை எங்களுக்கு தருவீராக. அவர்கள் நாவுகளே அவர்களை தள்ளி விழும்படி கெடுக்கும் என்று சொன்னீரே. அவர்கள் கொடுமையான ஆலோசனைக்கும் அந்த அக்கிரமக்காரனுடைய கலகத்திற்கும் எங்களை விலக்கி காத்தருளுவீராக. உம்முடைய கிரியைகளை அவர்கள் அறிந்து கொள்ளும்படி செய்வீராக. நாங்கள் கர்த்தருக்குள் மகிழ்ந்து உம்மையே நம்பி உம்மையே மேன்மை பாராட்டவும் எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.
இந்த வார்த்தைகள் உங்களுக்கு நிச்சயமாய் பிரயோஜனமாய் இருந்திருக்கும். ஆகவே இதை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.